சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பொதுவாக கோயிலுக்கு போகும்போது எல்லாருக்கும் அந்த பாசிட்டிவ் வைப் இங்கே இருக்குது அப்படின்றது ஃபீல் பண்ண முடியாது.
ஓகே.
ஆனால் ஒரு சிலர் மட்டும் பரவச நிலையை அடையிறாங்க கடவுளை பார்க்கும்போது.
Okay. Okay.
கண்ணில் கண்ணீர் பெருக்கெடுத்து வர்றது, இப்போ அந்த புல்லரிப்புன்னு சொல்கிற மாதிரி.
ஓகே. கூஸ் பம்ப்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம், அந்த மாதிரி விஷயங்களை ஒரு சிலருக்கு மட்டும் தான் நடக்குது.
ம்.
அதுக்கு ஏதாவது தனி ஜாதக அமைப்பு இருக்குங்களா, இல்லைன்னா அது மனநிலை சார்ந்த விஷயங்களா?
ஓகே. மனநிலை சார்ந்த விஷயம் சொல்றதை விட நீங்க சொன்னதுக்கு ஒரு படி மேல போய் சில பேருக்கு வாக்கெல்லாம் வரும், சில பேருக்கு சாமி ஆடுறதெல்லாம் வரும் இல்லைங்களா?
ஆமாம்,
அதெல்லாம் கொஞ்சம் அடுத்த படிநிலை. இதுக்கும் உளவியலுக்கு சம்மந்தம் இருக்கான்னா இருக்கு. ஆனா அது எப்படி சம்பந்தப்படுது அப்படின்றத பத்தின ரகசியத்தை தான் நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ ஆன்மீகத்தை தேடி போறவங்க, கடவுளை தேடி போறவங்க, சித்தர்களை தேடி போறவங்க, மகான்களை தேடி போறவங்க, இதுல ரெண்டு வகையான பீப்புள் வந்து இருப்பாங்கம்மா. எப்படி ரெண்டு வகையான பீப்புள் அப்படின்னா, ஆஹ் அந்த தெய்வம், அந்த என்ன சொல்றது, அந்த தெய்வம் வந்து இவங்களை கூ கூப்பிட்டு ஒண்ணு, அந்த தெய்வம் ஒண்ணு இவங்களை கூப்பிட்டு வழிபட சொல்லலை. இவங்க என்ன பண்ணுவாங்க, பொத்தாம் பொதுவா வந்து கடவுளை பத்தி தேடுவாங்க, நிறைய ஆன்மீக மேகசின்ஸ் எல்லாம் படிப்பாங்க. அப்படி படிக்கும் போது யாரோ ஒருத்தருடைய ஒருத்தருடைய வரலாறு, ஒரு தேவதையினுடைய கதையோ, ஒரு தெய்வத்தினுடைய கதையோ, ஒரு மகான், ஒரு யோகி, ஒரு சித்தருடைய கதையோ ரொம்ப பிடிச்சி போயிடும். அப்படிதான் நமக்கு ஃபர்ஸ்ட் அட்ராக்ட் ஆகும் இல்லையா?
கண்டிப்பா
இப்போ சாய்பாபா ஆகட்டும், ரமணர் ஆகட்டும், இப்போ ரமண மகரிஷிக்கு டிவோட்டியா இருக்கிறவங்க எல்லாருமே சாய்பாபாவுக்கு டிவோட்டியா இருக்கிறது கிடையாது. சாய்பாபாலேயே சில பேர் புட்டபர்த்தி பாபாவுக்கு ரொம்ப பெரிய டிவோட்டிஸ், அந்த மாதிரி நிறைய பேர் இன்னும் இருக்காங்க.
இருக்காங்க.
ஓகேங்களா? சித்தர்கள்லயே ஒரு சித்தருக்கு டிவோட்டியா இருக்கிறவங்க இன்னொரு சித்தருக்கு டிவோட்டியா இருக்கிறது கிடையாது. பதினெட்டு சித்தர்கள் இல்லாம பல சித்தர்கள் இருக்கிறாங்க. கரெக்ட் தானா? ரைட்டு. அகத்தியருக்கு டிவோட்டியா இருக்கிறவங்க எல்லாருமே போகருக்கு டிவோட்டியா இருக்காங்களா? இல்ல. ஆனா நம்ம மனசு ஒருத்தர் ரசிக்குது இல்ல, ஒருத்தர் பிடிக்குது இல்ல. எப்படி பிடிக்கும்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுடைய வரலாறு படிப்போம், அவங்களுடைய கதையை படிப்போம். அதுல ஏதோ அவங்களுக்கு மத்தவங்க கிட்ட இருந்து ஒரு ஸ்பெஷலான குவாலிட்டி இருக்கிறதா நம்ம மனசு உணரும். அப்படி உணரும் பொழுது அவங்கள ஃபாலோ பண்ணுவோமா? அப்படி ஃபாலோ பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுக்கு ஃபேனா மாறுவோம். கரெக்டா? ஃபேனா மாதிரி மாறி அவங்கள நிறைய ஃபாலோ பண்ணி அவங்களுடைய ஜீவ சமாதி எங்க இருக்கு, அவங்களுடைய கோவில் எங்க இருக்கு, கடவுளா இருக்கும் பட்சத்தில் கோவில் எங்க இருக்கு, மகானா இருக்கும் பட்சத்தில் சமாதி எங்க இருக்குன்னு தேடுவோம். அப்படி தேடி தேடி போய் ஃபர்ஸ்ட் தரிசிக்க ஆரம்பிப்போம். ஆரம்பிப்போமா? கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஃபேன் அப்படின்ற அந்த நிலையிலிருந்து, ரசிகன்ற நிலையிலிருந்து நம்ம பக்தனா மாறுவோம்.
கண்டிப்பா.
பக்தன்ற நிலையிலிருந்து டிவோட்டியா மாறுவோம். சீடர், உங்களுடைய டிசைபிள் அப்படின்ற ஒரு நிலைக்கு நம்ம போவோம். அப்படி போகும்பொழுது நம்முடைய ஆறான்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய ஆன்மான்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்மளுடைய ஆழ் மனதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆழ் மனதுக்கும் நம்ம யாரை ஃபாலோ பண்றோமோ அவங்களுக்கும் ஒரு கனெக்ட் உண்டாகுமா? அப்படி கனெக்ட் உண்டாகும் பொழுது அந்த அந்த இப்போ நம்ம நம்மள மாதிரியே அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடிய பக்தர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் கூடவும் நமக்கு ஒரு கனெக்ட் உண்டாகும்.
ஆமா. ஓகே.
ஏன்னா அந்த இறை, அந்த தேவதை, அந்த கடவுள், அந்த யோகி, அந்த மகான், சித்தர்ன்றது வெறும் தனி ஆள் கிடையாது. நம்மள மாதிரி நம்மளை விட தீவிரமா அவரை ஃபாலோ பண்றவங்க இருப்பாங்கல்ல, அப்ப என்ன ஆகும்னா, நம்ம மைண்டு அந்த சர்வரோட, அந்த பெரிய சூப்பர் சோலோட, அந்த பரம ஆத்மாவோட கனெக்ட் ஆகுறது மட்டும் இல்லாம அதன் மூலியமா அந்த ஆத்மாவுக்கு அடுத்த படிநிலையில டிவோட்டியா இருப்பாங்க பாருங்க, அவங்க எல்லாரும் கூடவும் கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆகும்போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஏதாச்சும் ஒரு வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, நமக்கு ஏதாச்சும் வாழ்க்கையில ஒரு சிக்கல், இல்ல ஒரு குழப்பத்தில் இருக்கும், முடிவு தெரியாம அடுத்து நம்ம என்னடா பண்றதுன்னு ஒரு ஸ்டேஜில் நம்ம இருப்போம்ல, எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழல் வரும். அப்படி சூழல் வரும்போது அந்த குறிப்பிட்ட தெய்வத்துக்கிட்ட இருந்து அல்லது அந்த குறிப்பிட்ட மகான் கிட்ட இருந்து, அந்த குறிப்பிட்ட சித்தர் கிட்ட இருந்து அவங்களுடைய வழி தோன்றல் இருப்பாங்களே, சீடர்கள் இருப்பாங்க இல்லையா, ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க பாருங்க, அவங்க கிட்ட இருந்து நமக்கு டிப்ஸ் வரும், அவங்க கிட்ட இருந்து நமக்கு பிரசாதம் வரும், அவங்க கிட்ட இருந்து நமக்கு வாக்கு வரும், அவங்க கிட்ட இருந்து நம்ம ரொம்ப நாளா மனசுல தேக்கி வச்சிருக்க அந்த கவலைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் நான் சொல்றது உங்களுக்கு புரியும்.
கண்டிப்பா. எல்லார் வாழ்விலும் நடந்திருக்கு.
எப்படி? ஆஹ் அது ஒரு மேஜிக் மாதிரி இருக்கும். அந்த டைம் நமக்கு ஒரு கண் கலங்கும் தெரியுமா, நான் என்ன பண்றதுன்னு நான் யோசிச்சுட்டு இருந்தேன், திடீர்னு வந்தாங்க பாருங்க. அந்த மாதிரி கதைகள் நீங்க பல பேர் நீங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அந்த பிரச்சனையை லாஜிக்கலா லாஜிக்கலா தீர்க்கவே முடியாது. ஆனா மேஜிக்கா திடீர்னு தீந்துரும். ஏதோ ஒரு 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 துணுக்கு மாதிரி ஒரு ஒரு தகவல் வந்து கிடைக்கும். அந்த நாட்டு கிடைக்காம இவ்வளவு நாள் அவங்க அலைஞ்சிட்டு அலைஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. கரெக்டா அந்த நாட்டு கிடைச்சோடனே இந்த பிரச்சனையை தீர்த்திருப்பாங்க. கரெக்டுங்களா? இப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவர்கள் மூலியமா, அந்த பரமாத்மா மூலியமாக இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த தகவல் இருக்கு இல்லையா, ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ் மாதிரி கிடைக்கக்கூடிய தகவல் இருக்கு இல்லையா, இதனால இவங்க வாழ்க்கையே மாறும். அப்படி மாற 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 என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவங்களையே நினைச்சு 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 அவங்களே உபாசனை பண்ணி உபாசனை பண்ணி உபாசனை பண்ணி இவங்க அவங்களுடைய ஒரு பகுதியாவே மாறிடுவாங்க. அப்படி மாறும்போது என்னன்னா, அவங்க சம்பந்தப்பட்ட பொருள், அவங்க சம்பந்தப்பட்ட அர்ச்சனை பொருள், அவங்க சம்பந்தப்பட்ட விஷயம் எது கிடைச்சாலும் உடனே கனெக்ட் ஆகும். கனெக்ட் ஆகும். கண்ணுல இருந்து தண்ணி வர்றது, கூஸ் பம்ப்ஸ் வர்றது, ஒரு படி மேல போய் இந்த நபரே அந்த நபரா மாறிடுவாங்க. அந்த சாமி வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களே வந்து இறங்குறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா. இன்னைக்குமே சாய்பாபா பல பேர் உள்ள வந்து வாக்கு சொல்றதெல்லாம் இன்னைக்கும் இருக்குது. அங்கங்க அது மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி நடக்குது. இப்ப வாராகியை மட்டுமே வழிபடுறவங்க இருப்பாங்க, தெரியும் இல்லையா?
இருக்காங்க.
வழிபட்டு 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 ஒரு ஸ்டேஜ்ல என்ன ஆயிடுவாங்க தெரியுங்களா, வாராகியோட கனெக்ட் ஆயிடுவாங்க.
அவங்களோட ஒரு எனர்ஜி அவங்களுக்குள்ள.
ஆஹ் அந்த அலை வரிசைன்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த அலை வரிசையோட கனெக்ட் ஆயிடுவாங்க. கனெக்ட் ஆயிட்டு உலகம் ஃபுல்லா வாராகிக்கு எங்கெங்கெல்லாம் பக்தர்கள் இருக்காங்களோ அந்த பக்தர்களோட அறிமுகம் இவங்களுக்கே தெரியாம இவங்களுக்கு கிடைச்சிரும். ரெண்டு பேரும் சந்திச்சுப்பாங்க. சந்திச்சுட்டு ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னா சில கோவில்கள்லயோ சில வெளி இடங்கள்லயோ பஸ்லயோ போகும்போது ரெண்டு பேரும் மீட் பண்ணிப்பாங்க. மீட் பண்ணிட்டு சும்மா எதாச்சியா பேச ஆரம்பிச்சு உடனே பழகிடுவாங்க. பாத்திருக்கீங்களா? சில பேர் உடனே பழகி ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க.
ஆமா, ஆமா.
அவங்களுக்கு தெரியாது இவங்களோட பேக்ரவுண்ட் அவங்களுக்கு தெரியாது, அவங்களோட பேக்ரவுண்ட் இவங்களுக்கு தெரியாது. கடைசியில விசாரிக்கும் போது தெரியும், எங்க நான் வாராகியை கும்பிடுறேன் டிசைபிள் சொல்லும் போது கை கொடுங்கம்மா நானும் வாராகியை கும்பிடுறேன் டிசைபிள் சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. பாத்திருக்கீங்களா?
கண்டிப்பா.
நான் வந்து இவ்வளவு தடவை வாராகிக்கு நான் விரதம் இருந்திருக்கேன், திருவண்ணாமலை சிவனுக்கு நான் இத்தனை தடவை நான் கிரிவலம் போயிருக்கேன்னு சொல்லிட்டு அப்பதான் அவங்களோட ஹிஸ்டரி சொல்லுவாங்க. அதாவது அவங்களுடைய ஆன்மீக சரித்திரம் என்ன, பின்புலம் என்னன்றது இவங்களுக்கும் தெரியாது, இவங்க ஆன்மீக பின்புலம் என்னன்றது அவங்களுக்கும் தெரியாது. ஆனா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க.
ஓகே.
எப்படின்னு பார்த்தா ரெண்டு பேரும் ஒரே கடவுளுக்கு டிவோட்டியா இருப்பாங்க. இந்த மாதிரி பல பேர் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க.
இருக்காங்க.
ஓகேங்களா? பல பேர் ஒரு குழுவாவே மாறி இருக்கிறாங்க. திருவண்ணாமலையில கிரிவலம் போகும்பொழுதே தனியா தனியா போயிட்டு இருந்து இந்த மாதிரி நட்பு ஏற்பட்டு குழுவாக மாறின பல நல்ல உள்ளங்கள் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அது சிவனோ விநாயகரோ முருகரோ யாரோ ஒருத்தர் ஒரு கடவுளை பிடிச்சு போய் அந்த கடவுளை ஃபாலோ பண்ணி அந்த கடவுளோட ஃபேனா மாறி பக்தனா மாறி கடைசியில அடியேனாவே மாறிடுறாங்க பாருங்க, அடியாராவே மாறிடுறாங்க பாருங்க. அந்த மாதிரி மாறுறவங்களுக்கு அந்த கடவுள் சம்பந்தப்பட்ட ஒரு சின்ன ஒரு எனர்ஜி, சின்ன ஒரு பாயிண்ட் வந்தாலும் டக்குன்னு கனெக்ட் ஆயிடும். அவங்களுக்கு தான் நீங்க சொல்ற அந்த கூஸ் பம்ப்ஸ் ஏற்படும்.
ஓகே.
இது முதல் ரக ஆட்கள். இது இல்லாம ரெண்டாவது ரக ஆட்கள் இருப்பாங்க. எப்படின்னா, ஒரு சில குடும்பத்துல பரம்பரையில பாத்தீங்கன்னா அந்த கடவுளை பயங்கரமா வழிபட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆஹ் அதாவது இவங்க இல்ல, இவங்களுடைய மூதாதையர் இருப்பாங்கல்ல, அப்பா, பெரியப்பா, சித்தப்பா, தாத்தா, பாட்டி, அதாவது இவங்களுடைய ஜீன்ல தானே அவங்க வராங்க. அந்த மூதாதையர்கள்ல ஒரு குறிப்பிட்ட கடவுளை ரொம்ப வழிபட்டுட்டு இருந்திருப்பாங்க. அது ஆஞ்சநேயரா இருக்கலாம், காவல் தெய்வமா இருக்கலாம், அது யாரா வேணாலும் இருக்கலாம். வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த வழிபாடு ஒரு ஸ்டேஜ்ல நின்று போயிருக்கும். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு தலைமுறையா வழிபட்டு இருப்பாங்க, ரொம்ப டிவோட்டியா இருந்திருப்பாங்க. இஷ்ட தெய்வம், நான் குலதெய்வத்தை பத்தி கூட பேசல, இஷ்ட தெய்வமா வழிபட்டு இருப்பாங்க. ரொம்ப அவங்களுக்காக நோன்பு இருக்கிறதுல இருந்து, விரதம் இருக்கிறதுல இருந்து, உபவாசம் இருக்கிறதுல இருந்து எல்லாமே பண்ணிருப்பாங்க. அவ்வளவு பாண்டிங்கோட அந்த தெய்வத்தோட இருந்துட்டு அவங்க ஆயுட்காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க கண்டுட்டு இருந்திருக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய ஜீனுடைய கனெக்டிவா ஒரு ஆள் பிறக்கிறாங்க பாருங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் நாத்திகராகவே இருக்கட்டுமே, இல்ல அவர் கடவுள் மேல பிடிப்பே இல்லாமே இருக்கட்டுமே, அவர் பாட்டுக்கு தானா ரோட்ல சுத்திட்டு இருப்பாரு, அவர் பாட்டுக்கு அவருடைய வேலையை பார்த்துட்டு இருப்பாரு, படிப்பாரு, போவாரு, வேலையை பார்த்துட்டு இருப்பாரு. ஏதோ ஒரு ஸ்டேஜ்ல ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, இல்ல ஒரு அவருக்கு ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த ஒரு பிரச்சனை நடக்கிற அந்த டைமு அந்த தெய்வத்துக்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வரும். யா எந்த தெய்வம்?
விட்டு போன.
அவங்க மூதாதையர்கள் வழிபட்டாங்க பாருங்க, இஷ்ட தெய்வம், ரொம்ப உருகி உருகி வேண்டியிருப்பாங்க பாரு பாத்தீங்களா? அவங்க கிட்ட இருந்து இவரை காப்பாத்துறதுக்காக. ஏன்னா அவங்க வேண்டுனது அவங்களுக்காக வேண்டியிருக்க மாட்டாங்க, என் வம்சத்தையே நீ பாதுகாக்கணும் தான் வேண்டுவாங்க. இன்னைக்கு கூட பெரியவங்க, வயசானவங்க, அவங்களோட வேண்டுதல் என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? எனக்கு பணம் கொடு, எனக்கு நீ பெரிய பதவி கொடுலாம் வேண்ட மாட்டாங்க. என் குழந்தைங்களை பாத்துக்கப்பா, என் வம்சத்தை நீ பாத்துக்கப்பா, நீ தான்ப்பா இருக்க அப்படிதான் வேண்டுவாங்க. ஆனா அந்த வம்சத்துக்கு தெரியவே தெரியாது.
கண்டிப்பா.
கடவுளோட அருமையை உணராம இருப்பாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு ஸ்டேஜ்ல அவங்களை காப்பாத்துறதுக்கு அந்த எனர்ஜி வரும். எனர்ஜி வரும்போது இவங்க அப்பா அம்மாவும் தாத்தா பாட்டியும் படிச்சு படிச்சு சொல்லியிருப்பாங்க, அப்பெல்லாம் இவங்களுக்கு ஞாபகம் வராது. அந்த எனர்ஜி வந்து கனெக்ட் ஆகுது பாருங்க. இவங்களுக்கு ஒரு உயிர் போற ஒரு அவசரம், ஒரு உயிர் போற ஆபத்துல இருக்காங்கன்ற போது வந்து அந்த அந்த ஒரு கடவுளோ அந்த கடவுளுடைய ஒரு டிசைபிளோ வந்து காப்பாத்துவாங்க பாத்தீங்களா? அப்படி காப்பாத்தும் பொழுது அவங்களுக்கு சட்டுன்னு உரைக்கும், இன்னைக்கு இவர் இல்லைன்னா நம்ம இன்னைக்கு உயிரோடவே இருந்திருக்க மாட்டோமே, இன்னைக்கு இவர் மட்டும் பண்ணல அப்படின்னா நம்ம நம்ம இன்னைக்கு பெரிய பிரச்சனையில இன்னைக்கு மாட்டி இருந்திருப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப உரைக்கும் பாத்தீங்களா? அப்பத்துல இருந்து பக்தி ஸ்டார்ட் ஆகும்.
ஓகேங்களா? பக்தி ஸ்டார்ட் ஆகி அந்த நிமிஷத்துல இருந்து என்ன மாறு என்னவா மாறுவாங்கன்னா அந்த கடவுளை இவங்க தேட ஆரம்பிச்சிருவாங்க. சோ ரெண்டு விதமான மக்கள். எப்படி? கடவுள் இவங்களை பார்க்கல, இவங்கள ஒரு கடவுளை தேடி வழிபட்டு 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 அந்த கடவுளோட ஒரு சோல் கனெக்ட் ஏற்பட்டுருது.
ஓகே.
ஓகேங்களா? ரெண்டாவது தர மக்கள் யாரு? செகண்ட் கேட்டகரி யாருன்னா, இவங்களுக்கு கடவுள் மேல ஈர்ப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஆனா இவங்க மூதாதையர் அந்த மாதிரி ரொம்ப தீவிரமா கடவுளை வழிபட்டதுனால அந்த கடவுளினுடைய அருட்பார்வை இவங்க மேல பட்டு இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடைக்குது பாருங்க. அந்த நிமிஷத்துல இருந்து இவங்க டிவோட்டியா மாறிடுறது.
ஓகே.
இப்படி இந்த ரெண்டு விதமான ஆட்கள் இருப்பாங்க பாருங்க. இவர்களுக்கு தான் இந்த கோவிலுக்கு போகும்போதோ இல்லை ஏதாச்சும் ஒரு அதிசயம் நடக்கும் பொழுதோ ஒரு விஷயத்தை உணரும் பொழுதோ தன்னை மீறின ஒரு சக்தி இருக்குன்ற ஒரு நினைப்பு வரும்பொழுதோ அழுகை வருதோ பரவச நிலை வருதோ இவர்களுக்கு மட்டும்தான் வரும். மற்றவங்க யாருக்கும் வராது. ஏன் வராதுன்னா சுயநல எண்ணத்தோட இருக்கிறவங்களுக்கு ஏன் இதெல்லாம் வரப்போகுது? ஓகேங்களா? நான் வாழ்ந்தா மட்டும் போதும், மற்றவன் எக்கேட்டுக்கிட்டு நாசமா போனா எனக்கு என்ன அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பரவச நிலை சார்ந்த உணர்வோ பக்தி உணர்வோ வராது. அந்த பரவச நிலை உணர்வு பக்தி உணர்வு வருதுனாலே மனசுல தர்மம் இருக்குன்னு அர்த்தம், மத்தவங்களுக்காகவும் நம்ம யோசிக்கிறோம்னு அர்த்தம், எல்லாத்துக்கும் மேல நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, அது நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்குன்ற ஒரு அற உணர்வு நமக்கு இருக்குதுன்னு அர்த்தம்.
கண்டிப்பாங்க சார். தெளிவான விளக்கங்கள் சார். நன்றி.
நன்றிம்மா.